அரசு பள்ளி வாயிலில் விபத்து வழக்கில் சிக்கிய வாகனங்களால் பள்ளி மாணவர்களுக்கு இடையூறு. அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் தொடர் புகார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேருந்து நிலையம் அருகில் மிக பழமையான நூற்றாண்டுகளை கண்ட ஊராட்சி ஒன்றிய முன்மாதிரி நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை இப்பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் வளாகத்திற்கு முன்பு உத்திரமேரூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் விபத்தில் சிக்கிய கனரக வாகனங்கள் மற்றும் மணல், கஞ்சா திருட்டு வழக்குகளில் தொடர்புடைய பறிமுதல் செய்யப்பட்ட லாரி, டிராக்டர், இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் இவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். மேலும் பள்ளி வளாகத்தினுள் ஆற்று மணல் திருட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆந்திர பதிவெண் கொண்ட கனரக லாரி கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக பள்ளி வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பள்ளி மாணவர்கள் விளையாடும் போது விபத்தில் சிக்குவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் குமார் உள்ளிட்ட பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் உத்திரமேரூர் காவல் நிலையத்தில் 4 முறை புகார் அளித்துள்ளனர். ஆனால் காவல்துறையினர் மெத்தனம் காட்டி வருவதாக பெற்றோர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே இதுகுறித்து நேரில் பார்வையிட்டு இப்பிரச்சினைக்கு தீர்வு காண மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் நிறுத்தப்பட்டுள்ள விபத்து வாகனங்களை அகற்றிட துறை சார்ந்த அதிகாரிகள் துரிதகதியில் நடவடிக்கை எடுத்திடக் கோரி அரசு பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.